வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சைவே. இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
பீகார் அரசியல் வட்டாரங்கள் தற்போது பரபரப்பாக உள்ளன. தேர்தல் வியூக நிபுணராக இருந்து அரசியல்வாதியாக மாறியுள்ள Prashant Kishor வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார். நவம்பர் ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கும் சில வாரங்களுக்கு முன் வந்த இந்த செய்தி அவரது புதிய Jan Suraaj கட்சிக்கு பெரிய நன்மை செய்வதற்காக எடுக்கப்பட்ட முடிவு என்று அவர் கூறுகிறார். தேஜஸ்வி யாதவை அவரது கோட்டையான ராகோபூர் தொகுதியில் கிஷோர் எதிர்த்து போட்டியிடுவார் என்று பரவலாக ஊகிக்கப்பட்டது. ஆனால் ஜேஎஸ்பி அவருக்கு பதிலாக வேறொரு வேட்பாளரை சஞ்சல் சிங்கை நிறுத்தியுள்ளதாக அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். அவரது காரணம் என்னவென்றால், அத்தியாவசியமான அமைப்பு சார்ந்த பணிகளிலிருந்து தனது கவனம் சிதறக்கூடாது என்பதே. ஆனால் இத்துடன் செய்தி முடிந்துவிடவில்லை. ஆளும் என்டிஏ கூட்டணி மீது கிஷோர் கடுமையான தாக்குதலை தொடுத்துள்ளார். தொகுதி பங்கீட்டில் கூட்டணி முழு குழப்பத்தில் இருப்பதாகவும் முதலமைச்சர் Nitish Kumar மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டார் என்றும் அவர் கணித்துள்ளார். ஜேஎஸ்பி நிறுவனர் ஒரு துணிச்சலான இலக்கையும் நிர்ணயித்துள்ளார். அவரது புதிய கட்சிக்கு நூற்று ஐம்பது இடங்களுக்கு குறைவாக கிடைத்தால் அது ஒரு தோல்வியாகவே கருதப்படும் என்று கூறியுள்ளார். இந்த தைரியமான நடவடிக்கை பலனளிக்குமா என்பதை இனிவரும் வாரங்கள் சொல்லும்.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
Jan Suraaj கட்சியின் நிறுவனர் Prashant Kishor பீகார் சட்டமன்ற தேர்தலில் தனிப்பட்ட முறையில் போட்டியிடாமல் விலகிய முடிவு மிகவும் கணக்கிடப்பட்ட அதிக ஆபத்துள்ள அரசியல் நகர்வாகும். ராகோபூரில் தேஜஸ்வி யாதவுக்கு எதிராக களமிறங்க வாய்ப்புள்ளதாக கூறப்பட்ட போதிலும், புதன்கிழமை அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிடிஐக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் அவர் இந்த முடிவை அறிவித்தார். ஒரு தனி தொகுதியின் குறுகிய கால வெற்றியை விட நீண்ட காலத்திற்கு கட்சி அமைப்பிற்கு முன்னுரிமை அளிக்கிறார் என்பதை இது குறிக்கிறது. பீகாரை சேர்ந்த கிஷோர் இரண்டாயிரத்து பதினான்கு பாஜக பிரச்சாரம் முதல் Nitish Kumar இன் இரண்டாயிரத்து பதினைந்து வெற்றி வரை பல பெரிய கட்சிகளுக்கு பணியாற்றிய ஒரு தேர்தல் வியூகவாதியாக இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் அரசியல் ஆர்வலராக மாறினார். இந்த மாற்றம் அவரது பிரம்மாண்டமான பத யாத்திரையில் முடிவடைந்தது. அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று மேற்கு சம்பாரனில் தொடங்கிய இந்த நடைப்பயணத்தில் அவர் பீகார் முழுவதும் மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் நடந்து சாதி வாரிசு அரசியல் அல்லாத ஒரு தளத்தை உருவாக்கினார். இதுவே JanSuraaj கட்சியாக ஜேஎஸ்பியாக மாறியது. கடந்த மூன்று ஆண்டுகளாக முதலமைச்சர் Nitish Kumar மற்றும் ஆர்ஜேடியின் ஜங்கல் ராஜ் பற்றிய அவரது விமர்சனங்களே அவரது பிரச்சாரத்தின் மையக்கருத்தாக இருந்துள்ளன. ஜேஎஸ்பி தனது இரண்டாவது வேட்பாளர் பட்டியலை திங்கட்கிழமை அக்டோபர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிட்டது. அதில் அவரது பெயர் விடுபட்டிருந்தது. இதுவே அவர் ராகோபூர் போன்ற மதிப்புமிக்க தொகுதியில் போட்டியிட மாட்டார் என்ற முடிவை உறுதிப்படுத்தியது. கிஷோரின் கூற்றுப்படி இந்த முடிவுக்கு காரணம் அமைப்பு சார்ந்த பணிகளில் கவனம் செலுத்துவதே.
ஒரு தனி தொகுதிக்கான போட்டி தனது கவனத்தை சிதறடிக்கும் என்று அவர் வாதிடுகிறார். இது அவரை வெறும் வேட்பாளராக இல்லாமல் தனது கட்சியின் தலைமை நிர்வாக அதிகாரி போன்ற நபராக நிலைநிறுத்துகிறது. இந்த முடிவால் நேரடியாக பாதிக்கப்பட்டவர் ராகோபூரின் ஜேஎஸ்பி புதிய வேட்பாளரான சஞ்சல் சிங். அவர் இப்போது ஆர்ஜேடியின் சக்தி வாய்ந்த தேஜஸ்வி யாதவை எதிர்கொள்ளும் பெரும் சவாலை ஏற்றுள்ளார். இந்த முடிவுக்கு கடுமையான விமர்சனங்கள் வந்துள்ளன. ஆர்ஜேடி அவரை கேலி செய்து அவர் போருக்கு முன்பே தோல்வியை ஒப்புக்கொண்டார் என்று கூறியுள்ளது. ஜேடியு தலைவர்கள் இது அவரது சொந்த கட்சி தொழிலாளர்களுக்கு அவமானம் என்று கூறியுள்ளனர். புதிய புதுப்பிப்பு மற்றும் பகுப்பாய்வு. சமீபத்திய புதுப்பிப்பு ஆளும் கூட்டணி பற்றிய கிஷோரின் அதிரடி தகவலை சுற்றியே உள்ளது. பாஜக மற்றும் ஜேடியு இடையிலான தொகுதி பங்கீட்டு சண்டை காரணமாக என்டிஏவில் முழு குழப்பம் நிலவுவதாக அவர் கூறுகிறார். மேலும் Nitish Kumar மீண்டும் முதலமைச்சராக வரமாட்டார் என்றும் அவர் தீர்க்க தரிசனமாக கூறியுள்ளார். இருநூற்று நாற்பத்து மூன்று உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றத்தில் நூற்றி ஐம்பது இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவதையே தன்னுடைய சொந்த வெற்றிக்கான அளவுகோலாக அவர் நிர்ணயித்துள்ளார். இதைவிட குறைவாக நூற்றி இருபது அல்லது நூற்றி முப்பது இடங்கள் கூட கிடைத்தால் அது தோல்வியே என்று அறிவித்துள்ளார். அரசியல் ஆய்வாளர்கள் கிஷோரின் இந்த உயர் அபாய முடிவை ஜன் சுராஜை வெறும் பிராந்திய கட்சியாக அல்லாமல் பீகாரை அடிப்படையாக மாற்றும் ஒரு உண்மையான மாற்றியமைக்கும் மாற்றாக நிலைநிறுத்தும் முயற்சியாக பார்க்கிறார்கள்.